எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு மகாபாரதத்துல இருந்து ஒரு கிளை கதையை தாங்க பார்க்க போறோம். இந்த கதையை கேட்கணும்னாலே நீங்க கண்டிப்பா புண்ணியம் செஞ்சிருக்கணும். அதே மாதிரி இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறமா கடவுள் மேல உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை கண்டிப்பா கொஞ்சம் கூடுதலா இருக்குங்க. உங்களோட கஷ்டம் எவ்வளோ பெருசா இருந்தாலும் அதை பாதியா இந்த கதை குறைச்சிரும். ஃபுல்லா கேளுங்க. Mahabharata போரை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். போர்ல கிருஷ்ணரோட துணை இல்லாம கண்டிப்பா பாண்டவர்களால வென்றிருக்க முடியாதுங்க. நம்ம நினைக்கிற மாதிரி கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு மட்டும் ஆனா போர்ல உதவல. கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா பாண்டவர் கௌரவர் ரெண்டு பேருக்குமே உறவினர் தாங்க. அதனால அவர் எப்பவுமே பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில பாரபட்சம் காட்டினதே கிடையாது. மகாபாரதத்தை ஃபுல்லா பார்த்தவங்களுக்கு தெரியும். Dhuryodhanan கிட்ட என்னோட படைகளா நானான்னு கேட்கும் போது Dhuryodhanan தான் கிருஷ்ணரோட படைகளை எடுப்பாரு. ஆனா Arjunan தான் கிருஷ்ணா நீ எங்க கூட இருந்தா போதும்னு எடுத்தது கிருஷ்ணர். அதனாலதான் பாண்டவர்களுக்கு துணையா கிருஷ்ணர் இருக்காரு. அதே சமயம் கௌரவர்களை கம்பேர் பண்ணும் பொழுது பாண்டவர்கள் பக்கம் சற்று தர்மம் மேலோங்கி இருக்கிறதா கிருஷ்ணர் யோசிச்சிருக்காரு. போர் நடந்துட்டு இருக்கு. ஒன்பது நாள் முடிஞ்சு போச்சு. அடுத்து பத்தாவது நாள் போருங்க. Dhuryodhanan பீஷ்மர் கிட்ட வந்து நீங்க பெரிய பலசாலி, உங்களை பார்த்தாவே எல்லாருமே பயப்படுவாங்க, ஆனா நீங்க என் பக்கம் இருந்தும் நான் தோக்குறேன்னா அதுக்கு நீங்க தான் காரணம்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போடுறாரு. அதனால பீஷ்மர் சரி நான் நாளைய போர்ல போர் புரியறத பாரு, உனக்கு திருப்தி அடையும்னு சொல்றாரு. கண்டிப்பா பாண்டவர்களை வீழ்த்துவன் சொல்றாரு. அதுக்கு Dhuryodhanan பாண்டவர்களை வீழ்த்துவன் சொல்லாதீங்க, பாண்டவர்களை கொல்லுவன் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்க அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு பீஷ்மர் வேற வழி இல்லாம சொல்லி முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு குறுக்கும் நடுக்குமா நடந்து என்னன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. ஒற்றர்கள் மூலமா பீஷ்மர் செஞ்ச சபதம் எப்படியோ பாண்டவர்களுக்கு தெரிய வருது. Arjunan உட்பட எல்லாருக்குமே பயம் வந்து போச்சுங்க. பிதாமகர் பீஷ்மரை எவராலையுமே வெற்றி கொள்ள முடியாதவர் ஆயிற்றே, நன்றி கடனுக்காக இப்படி அவரே Dhuryodhanan பக்கம் இருந்து தர்மம் வெல்லும்னு நமக்கு ஆசி வழங்கிட்டு இப்படி நம்மளை கொல்லுவனும் சொல்லி இருக்காரே அப்படின்னு சொல்லி என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கண்ட Paanchali மிகவும் கவலைப்படுறாங்க. கிருஷ்ணர் என்னதான் பண்ணிட்டு இருக்காரு, அவர் இருக்காருங்கிற தைரியத்துல தானே நாங்க இருக்கோம், ஆனா இப்ப போரே திசை மாறி போயிடும் போல இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல Paanchali ய பார்த்து கிருஷ்ணர் சத்தம் செய்யாம என் பின்னால வா அப்படின்னு சொல்லிட்டு மெல்லிய குரல்ல சொல்றாரு. அந்த நடு ராத்திரியில எங்கேயோ கூட்டிட்டு போறாரு திரௌபதிய. அப்படியே நடந்து போயிட்டு இருக்காங்க. எங்கெல்லாம் போர் நடந்ததோ அந்த வழியா தான் நடந்து போயிட்டு இருக்காங்க. அங்க நிறைய பேரு போர்ல இறந்தவங்க, உயிர் கொஞ்சமா ஒட்டிக்கிட்டு அவங்களோட சத்தங்கள் எல்லாமே திரௌபதிக்கு பயமா இருந்தாலும் கிருஷ்ணர் இருக்காருங்கிற தைரியத்தினால அவர் கூட நடந்து போயிட்டு இருக்காங்க. போர்க்களத்தை தாண்டினதும் இப்ப மொத வந்த சத்தம் இல்லாம இப்பயும் ஒரு சத்தம் வருது. அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, Paanchali உன்னோட காலணி தான் சத்தம் எழுப்புது, அதை அங்கேயே கழட்டி விட்டுட்டு நடந்துவான்னு சொல்லி சொல்றாரு. Paanchali யும் அதே மாதிரி செய்யறாங்க. அதுக்கப்புறமா தொலைவுல இருந்து ஒரு கூடாரத்தை காட்டிய கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, நீ யாருக்கும் தெரியாம அந்த கூடாரத்துக்குள்ள போனோம், அங்க ஒரு மனுஷன் குறுக்கும் நெடுக்குமா நடந்துட்டு இருப்பாரு, உன்னை முழுசா அவர் பாக்குறதுக்கு முன்னால அவரோட காலில் விழுந்து நீ ஆசீர்வாதம் வாங்கணும், மத்தபடி ஏன் எதுக்குன்னுலாம் இப்ப கேட்டுட்டு இருக்காத, அதுக்கான நேரமும் நமக்கு இல்லைன்னு சொல்றாரு. பாஞ்சாலியும் கண்ணன் சொன்னது மாதிரியே கூடாரத்துக்கு போயிட்டு அவர் முழுசா திரௌபதியை பாக்குறதுக்குள்ள காலில் விழறாங்க. யாரோ ஒரு பெண் தான் நம்மளோட காலில் விழறாங்கன்னு அறிஞ்சுக்கிட்ட பீஷ்மர் தீர்க்க சுமங்கலியா இரு பெண்ணேன்னு சொல்லிட்டு வாழ்த்துறாரு. வாழ்த்தி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பெண்ணை எழுந்திருக்க சொல்றாரு. Paanchali எழுந்ததுமே அவளை பார்த்து பீஷ்மர் திடுக்கிட்டு போயிடுறாரு, பயந்தும் போயிடுறாரு. ஐயையோ, நாளைக்கு யாரை கொல்லுவோன்னு சொல்லி இருந்தோமோ அவங்களோட மனைவியவே தீர்க்க சுமங்கலியா இருன்னு சொல்லி வாழ்த்திட்டமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. Paanchali, இவ்வளோ நடு ராத்திரியில அதுவும் இந்த பயங்கரமான போர்க்களத்தை தாண்டி நீ தனியாவா வந்த, எப்படி வந்தன்னு சொல்லிட்டு கேக்குறாரு. கேட்டுட்டே இருக்கும்போது Paanchali வாசல் பக்கமா பாக்குறாங்க. அங்க ஒரு நிழல் தெரியுது. வா கிருஷ்ணா, உள்ள வா, இந்த வேலை கண்டிப்பா உன்னோடதா தான் இருக்கும்னு எனக்கு தெரியும், உன்னை தவிர யார் இந்த காரியத்தை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பீஷ்மர் கண்ணனை உள்ள கூப்பிடுறாரு. உள்ள வந்த கிருஷ்ணரை பார்த்து பீஷ்மர், என்ன இது கையில துணியில ஏதோ முடிஞ்சு வச்சிருக்கியப்பா என்னன்னு சொல்லி கேக்குறாரு. ஓ, இதை கேக்குறீங்களா, பாஞ்சாலியோட கால் அணிகள் தான் இது, அதிகமா சத்தம் எழுப்பவே நான் தான் கழட்ட சொன்னேன், அதை அங்கேயே விட்டுட்டு வர வேணான்னு சொல்லிட்டு அதை என்னோட துணியில முடிஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே Paanchali பதறி போய் அதை பிடுங்குறாங்க. கிருஷ்ணா, இது என்ன சோதனை கிருஷ்ணா, என்னோட காலணிகளை நீ சுமந்து வர்றதா, என்ன மகா பாவி ஆக்கிறதுக்காக இப்படி பண்ணையான்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. தங்கையோட செருப்பை அண்ணன் தூக்குறதுல தவறு கிடையாது, நீ ஒரு நிமிஷம் பேசாம இரு Paanchali, பீஷ்மர் கிட்ட உன் கோரிக்கைய சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கேக்குறாரு. அதுக்கு பீஷ்மர் சொல்றாரு, கிருஷ்ணா, அவ எதுவுமே என்கிட்ட சொல்லல, ஆனா நான் என்ன சொல்லணும்னு நீ நினைச்சு திரௌபதியை அனுப்பிச்சியோ அதை நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீ பொல்லாதவன் கிருஷ்ணா, உன்னையே கதின்னு உன்கிட்ட வரவங்களை காக்கிறதுக்காக நீ அவங்களோட கால் அணிகளை கூட தாங்கிக்கிட்டு இருப்ப. பாண்டவர்களுக்கு உன்னோட அருள் இருக்கும் போது இந்த பீஷ்மனால அவங்கள என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுங்க, நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம், உங்களால அதை ஹேண்டிலே பண்ண முடியல, உங்களால எதையுமே பண்ண முடியலன்னா அதை முழுமையா கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்க அவரே கதின்னு இருந்தீங்கன்னா அவர் ஏதாவது ஒரு மேஜிக் செஞ்சு கண்டிப்பா அந்த கஷ்டத்துல இருந்து உங்களை வெளிக்கொண்டு வாருங்கிறதுக்கு இந்த கதை தான் உதாரணம். இது கதை கிடையாதுங்க, நிஜமா நடந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.